வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் ஃபோன், உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முத முறை நம்ம சேனலை பார்க்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போட போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இப்போ எதை குறித்து பார்க்க போறோம்னா, லீகல் ஒப்பீனியன் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, இப்போ நகர்ப்புறங்களில் நகராட்சி இல்லை ஊராட்சியில் வந்து பிளாட்டு பிளாட் ஏதாவது நிலங்கள் வாங்குறதுக்கு போகிறீங்கன்னா, அங்கே வந்து D T C P approval, panchayat approval, C M D approval அதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு முதல்ல ஒரு லாயரோ இல்லை லீகல் ஒப்பீனியன் தெரிஞ்சவங்ககிட்ட லீகல் ஒப்பீனியன் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வாங்குங்க. ஏன்னா வந்து அங்கே திடீர்னு ஏர்போர்ட் வரலாம், ரயில்வே ஸ்டேஷன் வரலாம், பிரசித்தி பெற்ற கோயில்கள் வரலாம். அது மாதிரி வரும்போது இடத்த அப்புறப்படுத்த சொல்லுவாங்க. இல்லை அரசாங்கத்துக்காக தேவைப்படும் போது அந்த இடத்த விட்டு மாறுற மாதிரி சுச்சுவேஷன்லாம் வரும். அதெல்லாம் ஃபேஸ் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் லீகல் ஒப்பீனியன் வந்து லாயரை பார்த்து கன்வே பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல அவங்கக்கிட்ட கேட்டு ஸ்டெப்பு ஃபர்தராக மூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். அதை பற்றின ஒரு தெளிவு கிடச்சிரும். இந்த ஒரு விழிப்புணர்வு எல்லாருக்குமே இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி ஸ்பெஷலாக வீடியோ போட்டோம். இது போன்ற அப்டேட் பண்ணுற விழிப்புணர்வு தகவலுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. சூரியகுமார், சூரியன். Thank you.